ஓகே, சந்தோஷம். இந்த பிராண்ட் நியூ பைக்கை நான் தான் இப்ப எடுத்து வர போறேன். உங்கள்ட்ட வந்து 2 மாசமா விலப்படாமல் இருந்தது. அப்ப இந்த பைக்கை நானே எடுத்துக்கொண்டு போறேன். இல்ல டியூஷனுக்கு ஏத்திர கோடும், பள்ளிக்கூடத்துக்கு ஏத்திர கோடும் brand new book பண்ணி 3 மாசம் மட்டும் புள்ளி. அதுக்கு வந்து ஹோல்சேலாயும் கொடுக்குறீங்க, சில்லறையாயும் கொடுக்குறீங்க.
சில்லறையாக கொடுக்குறோம்.
போறதானே ஆட்டோ வாடகை. எத்தனையாம் ஆண்டு ABL 8823
இது 2015 மாடல்.
என்ன சொல்லுவோம் இதுக்கு?
15-20 போட்டுருக்கோம், குறைச்சி கொடுக்கலாம்.
அனைத்து தமிழ் பேசும் உறவுகளுக்கு வணக்கம். மீண்டும் வவுனியாவுக்கு தான் வந்திருக்கிறோம். அண்ணா வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
என்ன மாதிரி புதிய பைக்குகளும் வந்திருக்குது, பழைய பைக்குகள் நிக்குது. கூட அந்த ஆக்டிவாக்கள், டியோக்கள், வெகோக்களுக்கு தான் கொஞ்சம் மார்க்கெட்டிங் கூடவா இருக்குது என்ன.
மார்க்கெட்
அப்ப என்ன மாதிரி எங்கள்கிட்ட ஒரு வெகோ சைக்கிள்னா கூட யாழ்ப்பாணத்தாக்கள் கேட்கறது கூட அந்த ஒவ்வொரு இடங்களுக்கும் ஒவ்வொரு வாகனங்களுக்கும் மார்க்கெட் இருக்கு என்ன.
ஆ ஆ மார்க்கெட் இருக்கு.
இப்ப யாழ்ப்பாணத்துக்கு போனா வெகோக்கு மார்க்கெட், வவுனியாவுக்கு வந்தா டியோக்கு மார்க்கெட், அப்படி சிங்கள ஏரியாவுக்கு போனா இன்னும் ஒரு பைக்கு மார்க்கெட்டா இருக்கும்.
பைக்குக்கு மார்க்கெட்டோ செட்டாக இருக்கு மார்க்கெட்.
அப்ப நாங்கள் அப்ப அதுக்கேற்ற மாதிரி தான் வாகனங்களை கொடுக்கணும். நான் நினைக்கிறேன் நீங்கள் உங்களை தேடி வர கஸ்டமருக்கு நீங்கள் இல்லை என்ற ஒரு வார்த்தை பிரயோகம் பாவிக்க மாட்டீங்கன்னு நினைக்கிறேன்.
பார்க்க மாட்டோம் எல்லாம்.
ஏன்னு சொன்னா உங்களுக்கு என்ன பைக், என்ன அந்த என்ன பிராண்ட்ல உங்களுக்கு தேவை. ஓகே, நாங்கள் கணக்க கதைக்காமல் நேரடியா விஷயத்துக்கு போவோம்.
ஓ விஷயத்துக்கு.
என்ன மாதிரி எத்தனையாம் ஆண்டு வந்தது, என்ன விலை என்ன.
ஓ
நாங்கள் சும்மா ஏன் கணக்க காய்ச்சி நேரத்தை போய் நடிப்பான்.
அது சரி.
உண்மையில ஒரு பார்வையாளர்கள் தங்களோட நேரத்தை ஒதுக்கி தாங்கள் ஒரு பைக் எடுக்க வரைகளை கட்டாயம் நாங்கள் விஷயத்துக்கு போவோம். ஓகே, வெகோடு நிக்குது. என்ன மாதிரி என்ன நம்பர் என்ன இது?
இது BIW
BIW கிட்டத்தட்ட 2020 என்ன, 2020ஆம் ஆண்டு தான் உற்பத்தி, 20ஆம் ஆண்டு ரெஜிஸ்டர்.
2020.
எத்தனை கிலோமீட்டர் ஓடி இருக்குன்னு சொல்லி லைவ்ல காட்டுவோம். எத்தனை கிலோமீட்டர் நான் ஓடி இருக்கு? ஜென்யூன் மைலேஜ் தான் நீங்க கொடுக்குறது என்ன?
ஓ 40,000 ஓடி இருக்கு.
ஓகே, 45,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. நல்ல பிராண்ட் நியூ மாதிரி ஒரிஜினல் கண்டிஷன், ஷோரூம் கண்டிஷனா நீக்குது என்ன.
ஆமாம்.
ஓகே, இது என்ன மாதிரி கேர்ள்ஸ் யூஸ் பண்ண பைக்கா எப்படி?
ஓ லேடி தனிப்பாவணும்.
ஓகே, ஒரு கை பாவம் பாவிச்சுக்கிறாங்க. இதுக்கு என்ன விலை சொல்லுவோம்?
இது 6.45 போட்டிருக்கோம், குறைச்சி
6.45 தான் சொல்றீங்க. இனி நேர வரைக்கும் காய்ச்சி பேசி வெட்டி நாங்க கொடுக்கலாம்.
கொடுக்கலாம்.
அதே மாதிரி ஆக்டிவா ஐ, ஆக்டிவான்ற போதே ஆக்டிவா ஐயிலும் வந்ததா?
ஆ ஓ ஐயோ ஓ ஆக்டிவ் ஐயோ
ஆக்டிவா ஐயும் வந்தது என்ன? ஆக்டிவா ஐ வந்து என்ன கலர்? ஆஷ் கலர் என்ன? என்ன சொல்லுவோம் இதுக்கு?
கடைசியாக வந்த மாடல் இது.
கடைசியா வந்த மாடல்.
ஆ இது 2019-20 வந்துருக்கு.
எத்தனையாம் ஆண்டு பதிவு என்ன மாதிரி? 19-20. என்ன விலை சொல்லுவோம் இதுக்கு?
இதுக்கு போட்டிருக்க வந்து 6.25
6.25. நீ நேர வரைக்கும் கொஞ்சம் காய்ச்சி குறைச்சு கொடுக்குறானே.
கொடுக்கலாம் கொடுக்கலாம்.
அதே மாதிரி லீசிங் வசதிகளும் நீங்களே ஒழுங்கு செய்து கொடுக்குறீங்களா?
ஓ எடுக்கலாம். 4 லட்சம் மட்டும் லீசிங் எடுக்கலாம்.
ஓகே ஓகே.
ஓ
அப்ப அதே மாதிரி இங்க ஆக்டிவா ஐயே நிறைய பைக் வந்து நிக்குது. அப்ப இப்படியே எல்லாத்துக்கும் சேர்த்து ஒரே விலைன்னு சொல்லுங்க. ஒரு அன்னளவு பிரைஸ் வந்து
இதுக்கெல்லாம் ஒரு 5.80ல இருந்து 6.20க்குள்ள நிற்குது.
5.80ல இருந்து 6.20க்குள்ள நீங்க கட்டாயம் நேர வரைக்குள்ள உங்களுக்கு பிடிச்ச பைக் எடுத்துக்கொள்ளலாம். அதே மாதிரி உங்கள்கிட்ட நான் நினைக்கிறேன் அண்டையில இருந்து நான் வீடியோ எடுக்கிற காலம் பக்கம் டியோ பைக்குக்கு தான் எக்கச்சக்கமான டியோ அண்டு தொடக்கம் இன்று வரைக்கும் இருக்குது. பாருங்க, கிட்டத்தட்ட ஒரு 200 பைக் நிற்கும். என்ன எல்லாம் பண்ணி பார்த்தோம்னு சொன்னாலே கிட்டத்தட்ட ஒரு 200 பைக்குக்கு கிட்ட நிற்கும்.
ஓ
அப்ப
டியோ மட்டும்
அப்ப டியோ பைக்குகளும் உங்களுக்கு வந்து நியாயமான விலையில வந்து நீங்கள் பெற்றுக் கொள்ளலாம்.
பெற்றுக்கொள்ளலாம்.
முக்கியமா வந்து பல்சர் 150 பிராண்ட் நியூ வார மாதிரியும் இல்லை. அப்ப எனக்கு ஒரு பிராண்ட் நியூ கண்டிஷன்ல ஷோரூம் கண்டிஷன்ல ஒன்று தேவை என்று கேட்கிறாங்க. இது என்ன மாதிரி பிஎஸ்பியில ஒன்று நிற்குது. எத்தனை கிலோமீட்டர் என்ன மாதிரி?
இது வந்து விலை வந்து 5.85 போட்டுரும்.
ஓகே, எத்தனை கிலோமீட்டர் ஓடி இருக்கும்?
கிலோமீட்டர் வந்து
53,000 என்ன?
53,000 ஓடி இருக்கு.
ஓகே, 53,000 ஜெனியூன் மைலேஜ் ஓடி இருக்குது. ஒரிஜினல் பெயிண்டிங் தான் ஓடி இருக்குது.
கொம்பனி
மற்றது இன்ஜின் வளங்கள் பொடி வளங்கள் எல்லாம் என்ன மாதிரி செக் பண்ணி கொடுக்குறீங்களா எப்படி?
எல்லாம் சட்டப்படி இருக்கு. ஒன் ஓனர் சைக்கிள் அது.
ஓகே, ஒன் ஓனர் சைக்கிள். அதே மாதிரி இந்தியா அளவு கருப்பு கலர் 150 நிற்குது. இது எனக்கு என்ன விலை சொல்லுவோம்? BGO 2018
இது 6.50 போட்டுறது குறைச்சி கொடுக்கும்.
650 போட்டிருக்கு. மற்றது வந்து குறைச்சி கொடுப்பீர்கள். அதே மாதிரி நார்மலா சிடி டவுனுகள், மற்றது இங்கால அந்த XL 100கள், டூ ஸ்ட்ரோக் பைக்குகள் நிற்குது.
ஆ ஆ ஸ்கூட்டி ஸ்கூட்டிஎல் பிளஸ் சார்.
தம்பி அப்போ மற்ற வந்து முக்கியமாக கேட்கிறது என்னன்னா, கட்டும் ஏழைகளும் பைக் வாங்கணும். ஏழைகளுக்கு நாங்கள் பைக் கொடுக்க வேணும்ன்றதுக்காக இங்கால கொஞ்சம் பைக் நிற்குது. என்ன விலைக்கு இது எல்லாம் கொடுப்போம்?
இதில் 2.25 அப்படி வரும்.
நார்மலா 2.25 லீசிங் வசதிகள் ஒழுங்குகள் என்ன மாதிரி கொடுக்குறீர்கள்?
இதுக்கெல்லாம் வரும் ஒரு 80,000 1 லட்சம் இருந்தாலே காணும்.
80,000 1 லட்சம் இருந்தாலே காணும். முக்கியமான ஒன்றை மட்டும் நான் மறந்துட்டேன்.
ஆ
என்னட்டு தம்பி, அப்பாக்கோ அல்லது யாருக்கோ எனக்கு வந்து லைசன்ஸ் எல்லாம் சும்மா தேடி திரிஞ்சு எடுக்க கஷ்டம். புது லைசன்ஸ் எல்லாம் எனக்கு எடுக்க கிடைச்சல். ஆனா இந்தியன் பைக் எனக்கு வேண்டாம் தம்பி, ஜப்பான் பைக் ஒரிஜினல் ஜப்பான் தான் வேணும்.
ஓ ஓ
அந்த ஜப்பான் வாகனத்துக்குள்ளே மூழ்கி போய் இருக்கிறாங்க எக்கச்சக்கமானாக்கள்.
ஓ கேட்குமா சார்?
ஒரு தரமான ஒரு சின்ன பைக், பாரமும் இல்லைன்னு.
ஆ ஆ
இதுக்கு வந்து ஹெல்மெட் போட வேணுமா?
ஹெல்மெட் தேவையில்லை.
ஹெல்மெட் தேவை இல்லையா?
தேவையில்லை.
ஓகே, ஹெல்மெட் தேவை இல்லை. பைக்குன்னா 7269 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது.
ஆ ஆ
ஒரிஜினல் ஜப்பான் பைக். நீங்கள் வந்து இதுக்கு வந்து சாரதி அனுமதி பத்திரம் தேவை இல்லை. சாரதி அனுமதி பத்திரம் இல்லாமலே நீங்கள் இந்த பைக் ஓடலாம். ஒரு பாரம் இல்லாத பைக், தரமான பைக்.
ஆமாம்.
நீங்கள் வந்து ஓடி பழகுறீங்க கொள்றீங்கன்னு சொன்னா நீங்கள் இந்த பைக் எடுத்துக்கொள்ளுங்க. அதே மாதிரி பாருங்க, எக்கச்சக்கமான டியோ நிக்குது. நீங்கள் எந்த ஷோரூம்லயும் இப்படி பார்க்கலாம். உண்மைக்கும் நீங்கள் இலங்கையிலேயே இப்படி ஒரு பைக் ஷோரூம் பார்க்க இயலாது. இப்ப ஏன் ரெண்டாம் தர வாகன விற்பனை ஏன் முக்கியத்துவம் பெறுதுன்னு சொன்னா, நீங்க வந்து நினைச்ச உடனே ஒரு பைக்கை வந்து வேண்டலாம்.
ஓ புக்கிங் நடக்குதோ
நார்மலா பிராண்ட் புக்கிங் நடக்குது. புக்கிங்கள் நாட்டில் ஏற்பட்ட பொருளாதார அசாதாரண சூழ்நிலை காரணமாக நீங்கள் இன்றைக்கு நீங்கள் பிராண்ட் நியூ எடுக்க முடியாது, சரிதானே?
உடனே நினைச்சா எடுக்கல.
அப்ப நீங்கள் ஒரு செகண்ட் ஹேண்ட் பைக் ஒன்று தேவைன்னு சொன்னா நீங்கள் நினைச்ச ஸ்போர்ட்ல ஒரு மணித்தியாலும் உங்களுக்கு தேவையில்லை. என்னென்னு சொன்னால் அண்ணன் உண்மையான காரணம் என்ன சொல்லுங்க பாப்போம்.
ஓ ஓ
இப்ப நார்மலா ஆட்டோக்கள் காருகள் என்ற வந்தோன்னா அத்தியாவசிய வாகனம் இல்ல, ஆறுதலா புக் பண்ணி எடுக்கலாம்.
இல்லை, புக் பண்ணி எடுத்துக்கொள்ளலாம்.
ஆனா பைக்ன்றது அவசரம். என்னடா பிள்ளைகளை டியூஷனுக்கு ஏத்திரக்கூடும், பள்ளிக்கூடத்துக்கு ஏத்திரக்கூடும்னா பிராண்ட் நியூ புக் பண்ணி 3 மாசம் மட்டும் பிள்ளைய நான் என்ன நடத்தி விடுறதா, அல்லது ஆட்டோ பிடிச்சு விட்டா ஆட்டோ காசுக்கு பைக் காசுக்கு மேலால ஆட்டோ காசு வந்துடும்.
நட இது மேலே பைக் எடுக்கிற காசு முடிஞ்சிடும். ம்
அப்ப எல்லாத்தையும் நாங்கள் கருத்துல எடுத்து பார்க்க அந்தரம் அவசரத்துக்கு பைக் எடுக்கணும்னு சொன்னா இதுகளை தான் நாங்கள் எடுக்க வேணும்.
ஆ எடுத்துக்கொள்ளணும்.
அப்ப நாங்கள் இந்த விஷயங்களையும் வந்து கருத்தில் எடுக்க வேணும். அப்ப சும்மா கமெண்ட் பண்றாங்க பண்றேன், ஓ பிராண்ட் நியூ 735க்கு வந்திருக்குது, நீங்கள் என்ன இந்த விலை கொடுத்து எடுக்கிறீங்க?
பண்ணுறதோ
இந்த டியோ பிராண்ட் நியூ இல்ல?
கிராண்டி. ஓ
பிராண்ட் நியூ. இந்த டியோ நான் போன முறை வீடியோ போட நின்றேன்.
ஓ
அப்ப வீடியோ போட ரெண்டு சொன்னா இன்றைக்கு வீடியோ போட்டு 2 மாசமா போச்சு.
2 மாசமா போகுது இல்லை பைக்
2 மாசமா போகுதுல. நான் நினைக்கிறேன் ஒரு 3 பைக் நின்றது, 2 போயிட்டு ஒன்று நிக்குதுனே.
ஒன்று நிற்குதோ?
அப்ப இந்த டியோ நீங்கள் அப்ப எந்த கைக்கு தாங்க?
உங்களுக்கு தாரம் பிரச்சனை.
ஓ, அப்ப உங்களுக்கு நான் பார்த்து அமௌண்ட் ஒன்று தாரேன்.
சரி சரி.
அப்ப இந்த பிராண்ட் நியூ பைக்கை நானே எடுத்துக்கொள்றேன்.
ஓ சரி சரி.
அப்ப இன்றைக்கு நான் இந்த பிராண்ட் நியூ பைக்கை நான் எந்த ஒரு புக்கிங்கும் செய்ய உங்கள்ட்ட இந்த இப்ப நான் இப்பயே வந்து எடுத்துக்கொண்டு ஒரு பிரச்சனை.
ஆ ஆ ஆ ஓரளவு பிரச்சனை இல்லை.
சரி, ஓடி பாப்போம்.
ஆ
என்ன நல்லதோ கெட்டதோ ஓடி பாதம் என்ன விளங்கும்.
ஓடி பார்த்து ஆ அது சரி.
ஓடி பாப்போம், என்ன பாவம் பாருங்க, 0 கிலோமீட்டரோட நிக்குதானே.
ஆ
இந்த பைக்கை நானே கொண்டு போய் மக்களே, ஒரு சந்தோஷமா இருக்கு. ஒரு பிராண்ட் நியூ பைக்கோட கொண்டு போய் பாப்போம், ஓடி பாப்போம். இது என்ன இன்ஜெக்டர் பம்ப் மாடல் என்று சொல்றது. முந்தி வார பைக்குகள் கார்பரேட்டர் மாடல், இது இன்ஜெக்டர் மாடல்.
மாடலோ இன்ஜெக்டர் மாடலோ.
இன்ஜெக்டர்னா கொஞ்சம் சிக்கலா கொடுக்கும் தான் எல்லாராலையும்.
ஆ ஆ பெட்ரோல் இல்லாமல் ஓடணும். பெட்ரோல் இல்லாட்டி இங்கே அந்த பம்ப் பிரச்சனை சிக்கல் வரும்.
பெட்ரோல் ஒட்ட விட்டால் சிக்கல் தான். அப்படி இன்ஜெக்டர் பம்புக்கு கொஞ்சம் கொஞ்சம் அந்த அனுபவ ரீதியான விளக்கங்கள் கொஞ்சம் இருக்கு.
ஆ ஆ
அப்ப இந்த பைக்கை நான் எடுத்து கொண்டு போகிற மகளே, எனக்கு உண்மையில சந்தோஷமா இருக்கு.
ஆ
அதே நேரம் உங்களுக்காக வந்து ஹங் பைக் வந்திருக்குது, பல்சர் வந்திருக்குது, நிறைய பல்சரே நிக்குது.
ஆ
10-12 பல்சர் கிட்ட நிக்குது. நல்ல ஒரு பல்சர் என்ன சொல்லுவோம் இதுக்கு? என்ன நம்பர் பார்ப்போம். BHK என்ன சொல்லுவோம்?
ஆ ஆ இது 725.
725. என்ன இங்கால ஒண்ணு நிக்குது பிஜி.
ஆ ஆ
என்ன போடுவோம்?
இது 7 லட்சம் போட்டிருக்கு.
இங்கால BFE
இது 525.
525. அங்கால அண்ணன் எனக்கு இதெல்லாம் வேணாம். வெப்சைட் தான் தேவை.
ஆ
வெப்சைட் வந்து BIM எத்தனை ஆண்டு பதிவு, எத்தனை கிலோமீட்டர்?
ஆ இது 2020 மாடல்.
ஓகே, எத்தனை கிலோமீட்டர் ஓடி இருக்கு?
இது 50,000 ஓடி இருக்கு.
50,000 ஓடி இருக்குது. ஓகே, தரமான ஒரு வெப்சைட் பைக் கொண்டு. அப்ப நீங்களும் வெப்சைட் வந்து புக் பண்ண தேவையில்லை.
தேவையில்லை.
இப்ப நானே கம்பெனியில புக் பண்ண கேட்டா 4 மாசம் பண்றாங்க.
ஆ ஆ
4 மாசம் வெயிட் பண்ணி போட்டு ஏதாவது இழுத்தடிக்கிறாங்களா?
அதான் அதான்.
உண்மை கதை இது. அப்ப நானே நேரடியா உங்களுக்கு வந்து ஒரு வெப்சைட் ஒன்று காட்டி இருக்கு. என்ன சொல்லுவோம் இதுக்கு?
இதுக்கு ஒரு 925 அப்படி
9,25,000 ரூபாய். இனி நேர வரைக்கும் உங்களுக்கு பார்த்து வட்டி தரலாம். பாருங்க எத்தனை டியோ உங்களுக்கு நேர அடுக்கி விட்டுருக்கு. உங்களுக்கு பிடித்தமான கலரை நீங்க வந்து பெற்றுக் கொள்ளலாம். உங்களுக்கு பிடித்தமான கலரா இருக்கட்டும், பிடித்தமான நம்பரா இருக்கட்டும், பிடித்தமான ஆண்டு, உங்களுக்கு டியோ என்ன விதத்துல உங்களுக்கு வேணும். இல்ல எனக்கு பழசு வேணாம், பிராண்ட் நியூ வேணும்னாலும் பிராண்ட் நியூ கொடுப்பீங்களா?
கொடுப்போமோ, பிரச்சனை இல்லை.
ஓகே, உங்களுக்கு பிராண்ட் நியூ வேணும்னாலும் பிராண்ட் நியூ தருவார்கள். முக்கியமாக மோட்டார் பைக்குக்கு என்ன முக்கியம் உங்களுக்கு?
ஹெல்மெட்
ஹெல்மெட் என்றது மோட்டார் பைக்குக்கு மிக பிரதானம். அதுவும் வந்து ஹோல்சேலாயும் கொடுக்குறீங்க, சில்லறையாயும் கொடுக்குறீங்க.
சில்லறையாக கொடுக்குறோமோ,
நீங்க சில்லறையா கொடுக்குறீங்க, ஹோல்சேல் பிரைஸுக்காக கொடுக்குறீங்க.
ஹோல்சேல் ப்ரைஸே கொடுக்கணும். கடைகளுக்கு போடுறது நாங்கள் Vavuniya பிள்ளைங்க போடுறோம்.
ஓகே ஓகே, நீங்களே கடைகளுக்கு சர்ப்ரைஸ் பண்றீங்களா?
நாங்களே டிஸ்ட்ரிக்ட் வவுனியா.
ஓகே, அப்ப ஒரு ஹெல்மெட் சாம்ராஜ்யம் தான் சொல்லுவோம்.
ஆ ஆ ஆ
உங்களுக்கு பிடி அப்ப இது மாதிரி மோட்டார் பைக் மாதிரி எந்த ஹெல்மெட் வேணுமென்றாலும் எடுக்கலாம், எந்த வகையான ஹெல்மெட்.
யாரும் எடுத்துக்கொள்ளலாமோ?
சரி, ஆக
ஆ
குறைஞ்ச விலைக்கு என்ன ஹெல்மெட் உங்கள்ட்ட இருக்கு?
ஆ குறைஞ்சது 1000 ரூபாய்க்கு இருக்குது.
1000 ரூபாய்க்கு இருக்கு. ஓகே, ஆக கூடினது என்ன விலைக்கு இருக்கு?
ஆ கூடுனது வந்து 30,000 மட்டும் இருக்கு.
30. அப்ப நார்மலா இந்த ஹெல்மெட் எல்லாமே என்ன விலை சொல்லுவோம் இதுக்கு?
இதுகளெல்லாம் ஒரு 9,500 ரூபா போட்டிருக்கோம்.
9500.
ஆ
அப்ப 9500 10500 ஹெல்மெட் விலைமையா போய் கொண்டிருக்கும்.
அதே மாதிரி நார்மலான சாதாரண பாவனைக்கு பாவிக்கிற இந்த ஹெல்மெட்டுக்கு நாங்கள் என்ன சொல்லுவோம்?
ஆ இது 3500 ரூபா.
இந்த ஹெல்மெட் உங்களுக்கு சாதாரண பாவனை 3500 ரூபாய் ஹெல்மெட். அதே மாதிரி நார்மலா ஒரு பைக் எடுத்தா ஒரு ஹெல்மெட் ஃப்ரீயா கொடுக்குறீங்கண்ணே.
ஹெல்மெட் ஃப்ரீயாக கொடுப்போமோ?
ஓகே, அப்போ உங்களுக்கு பிடிச்ச மாதிரி பைக் எடுத்தா ஹெல்மெட் ஒன்று ஃப்ரீயா கொடுத்து கொண்டு இருக்கிறீங்க. அப்போ உங்களுக்கு பிடிச்சமான ஹெல்மெட், விலை கூடின ஹெல்மெட்டா இருக்கட்டும், ஏதோ வேணுமென்றாலும் நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். அதே மாதிரி முக்கியமா ஹெல்மெட் கண்ணாடியெல்லாம் கொடுக்குறீங்க எல்லாமே.
ஓ
ஓகே, ஹெல்மெட் சாம்ராஜ்யமா கிடக்கு. கிட்டத்தட்ட ஒரு 5000 10,000 ஹெல்மெட் கிடக்கு மேல.
கூட இருக்கு.
5000 10,000 விட கூட கிடக்கு.
அங்காலையும் இருக்கு, அடுத்த கடையிலையும்.
ஓகே, அடுத்த காலம் கிடக்கு என்ன?
ஓ இருக்கு, அதையும் பார்ப்போமா?
அப்ப பார்த்து ஹெல்மெட் நாங்கள் எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குமே.
ஆ ஆ
ஐயா, பெட்டியா அடுக்கி மலை மாதிரி குவிச்சு விட்டுருக்கீங்க.
ஓ நாங்கள் தான் கடையிலுக்கெல்லாம் போடுறோம்.
இப்படி
மண்ணார் இஞ்சால வவுனியாக்குள்ள சின்ன சின்ன கடையில சப்ளை பண்ணுறது.
எல்லா இடத்துக்கும் நீங்க தான் சப்ளை பண்றீங்களா? பெரிய சாம்ராஜ்யம்.
எங்கட ரெண்டு கடை இருக்குது, ரெண்டு கடையையும் விட்டுட்டு மிச்சம் எல்லாத்துக்கும் போடுறோம்.
அப்ப உங்களுக்கு வந்து டிரெக்ட் டிரெக்ட்ல வருது உங்களுக்கு ஹெல்மெட்.
டிரைவர் ஆ
ஏன்னால் எல்லாருக்கும் வந்து டிரெக்ட் கொடுக்குறீல.
கொடுக்குறோம் இல்லை.
ஓகே, உங்களோட கடைக்கு அப்படி டிரெக்ட்ல வரபடியா தான் இவ்வளவு ஹெல்மெட் அடுக்கி விட்டுருக்கிறேன்.
ஓ ஓ
அப்ப உங்கள்ட்ட உள்ள ஹெல்மெட் எல்லாம் அந்த SLS ILS கரெக்டா ஓகே, கிராங்க் பண்ணி தான் கொடுக்குறாங்க.
எல்லாம் SLS அடிச்சது தான், ஒரிஜினல் மட்டும் தான். நாங்கள் நார்மல் எடுக்கிறோம் இல்லை. ஓ ஓ
அப்ப நீங்க வந்து நம்பி எடுக்கலாம்.
நம்பி எடுக்கலாம்.
ஓகே, அப்ப உங்கள்ட்ட வந்து மோட்டார் பைக் ஹெல்மெட் மட்டும் இல்லாமல் உங்களோட ஒரு
ஓ வெகனார் நிற்குது.
வெகனார் இன்னைக்கு தானே 75-80 லட்சம் ரூபாய் ஒரு வெகனார் முன்னெடு இப்ப வேற காலப்போக்கில் எடுக்கத்தானே வேணும்.
ஆ ஆ ஆ எடுக்கத்தான்.
எத்தனையாம் ஆண்டு என்ன மாதிரி இது சிபி 2018ஆம் ஆண்டு ஒரு டாக்டர் ஆல் பாவிச்சது அத்தாட்சி இருக்கு பாருங்க.
இது 2018. ஓ தனிப்பாவனம். ஆ
டாக்டர் ஆல் பாவிச்ச வெகனார் என்னன்னு சொன்னா டாக்டர் பாவிக்க வாகனங்களே கொஞ்சம் மார்க்கெட் இருக்கிற மாதிரி தான் நானும் கேள்விப்பட்டது முந்தில இருந்து.
மார்க்கெட் இருக்கு. அதான் அதான். ஆ ஆ
அப்ப உங்களுக்கு நல்ல மாதிரி ஒரு வெகனார் ஒன்று இருக்கு. என்ன விலை கொடுப்போம்? இது
இது
பார்த்து வட்டி கொடுக்குறா தானே.
75 போட்டுருக்கு, காய்ச்சி கொடுக்கலாம், பிரச்சனை இல்லை.
75 சொல்றீங்க.
ஆ கொடுக்கலாம்.
இனி கொஞ்சம் காய்ச்சி பேசி குறைச்சி கொடுப்போம். வேணா எனக்கு தம்பி வெகனார் எடுக்கிறதுக்கெல்லாம் 9 லட்சம் இல்ல.
ஆ ஆ ஆ ஆட்டோ.
ஆட்டோ ஒன்று காட்டுங்க எனக்கு. ஆட்டோ ஒன்று காட்டுங்க. 3 பேர் போறாதானே?
ஆ
3 பேர் போறாதானே ஆட்டோ காட்டுங்க. எத்தனையாம் ஆண்டு ABL 8823
இது 2015 மாடல்.
2015 மாடல். என்ன பரவாயில்ல, நல்லபடியா குட் வேலைகள் அதெல்லாம் செய்து நல்ல நீட்டா அன்னைக்கு என்ன போடுவோம்?
ஓ இது கடைசி போட்டிருக்கோம், ஒரு 16.80 போட்டிருக்கு. கழிச்சு பேசி கொடுக்கலாம்.
16 80 போட்டுருக்கிறீங்க. இனி நேர வரைக்கும் காய்ச்சி கொடுக்குறானே.
கொடுக்கலாம்.
லீசிங் எவ்வளவு வருத்து கொள்ளலும் என்ன?
இதுக்கு எடுக்கலாம் லீசிங் 12 எடுக்கலாம்.
12 எடுக்கலாம் என்ன?
ஓ
அப்புறம் கையில் ஒரு 4 இல்லாட்டி கூட என்ன 4 இருந்தாலும் எடுக்கலாம்.
4 இருந்தால் எடுக்கலாமோ?
மங்காயம் மாட்டோக்கள் நிற்கிறாங்க மேடம் உங்கள்ட்ட.
அங்கே நிற்கிது ஆட்டோ.
அப்ப
இது வந்து இது 17,000 போட்டிருக்கோம்.
இது நீங்கள் ஃபைனல் சொல்றீர்கள். இனி நேர வரைக்கும் காய்ச்சி பேசி கொடுக்குறது.
ஆ ஆ
மற்றது வந்து இது வந்து அந்த பலமான போடி இன்ஜின் பலப்பு போடி பலப்பட்டு சொல்றாங்க.
ஆ ஆ
2018 தான்.
ஆ 2019.
2019ஆம் ஆண்டு வந்தது. நான் நல்லபடியா ஒர்க் பண்ணிருக்கேன்.
ஆ இதுக்கு 17,000 போட்டிருக்கோம்.
என்ன சொல்றீங்க இதுக்கு? ஃபைனல் சொல்றீங்க. நீ நேர வரைக்கும் காய்ச்சி பேசி குறைக்கலாம்.
ஆ காய்ச்சி
லீசிங் வசதிகள் இது என்ன மாதிரி ஏபி எத்தனையாம் ஆண்டு?
இது 2015 5
2015. இனி என்ன சொல்லுவோம் இதுக்கு?
15 20 போட்டிருக்கோம், குறைச்சி கொடுக்கலாம்.
வெறும் 15,20,000.
15 20. ஓ,
அப்ப லீசிங் என்ன மாதிரி எடுக்கலாம் இதுக்கு?
இதுக்கு லீசிங் எடுக்கலாம், ஒரு 11 லட்சம் எடுக்கலாம்.
11 லட்சம் எடுக்கலாம். அப்ப உங்கள்ட்ட வந்து மோட்டார் பைக் இருக்கு, எந்த விதமான மோட்டார் பைக்கும் எடுத்துக்கொள்ளலாம்.
ஆ
அதே மாதிரி ஆட்டோ எடுக்கலாம், பிகனார் எடுக்கலாம். மோட்டார் பைக்கில் தேவையான ஹெல்மெட், நீங்களோட ஹெல்மெட் சேல் கடை வச்சிருந்தா கூட கட்டாயம் ஹெல்மெட் வந்து எடுத்துக்கொள்ளலாம்.
ஓ
ஓகே, இந்த லொகேஷனை வழியா இருக்கா லொகேட் பண்ணி காட்டுவோம்.
ஆமாம்.
என்ன இடம் இது?
இது மன்னார் ரோட், பட்டாணிச்சூர் முதலாம் ஒழுங்கு.
மன்னார் ரோட், பட்டாணிச்சூர் முதலாம் ஒழுங்கை.
முதலாம் ஒழுங்கு. இந்தியால இருந்து வந்தா பட்டாணிச்சூர் ஸ்கூலுக்கும் இஞ்சால, பாலத்துக்கும் இஞ்சால, மேம்பாலத்துக்கும் இஞ்சால.
பட்டாணிச்சூர் முதலாம் ஒழுங்கை நடைபெறும். பட்டாணிச்சூர் மேம்பாலத்துக்கு இஞ்சால பாருங்க.
ஆ, முன்ன ஹாஸ்பிட்டல் இருக்கு.
நீங்க பார்த்து கொண்டிருக்கிற வந்து பட்டாணிச்சூர் மேம்பாலம். பட்டாணிச்சூர் மேம்பாலத்துக்கும் குருமங்காடு காளி கோயிலுக்கும் காலையில் சென்றது முக்கியமா சொன்னா வவுனியா ஹெல்த் கேர் ஹாஸ்பிட்டலுக்கு முன்னுக்கும் ஒரே சொல்லு.
ஓ, அதுக்கு பிறகு ஹாஸ்பிட்டல் இருக்கு அதுக்கு முன்னுக்கு. ஆ ஓ, ஹெல்த் கேர் ஹாஸ்பிட்டலுக்கு முன்னுக்கு.
ஒரே சொல்ல சொன்னா வவுனியா ஹெல்த் கேர். பாருங்க, அடுக்கி விட்டு இருக்கிற உங்களுக்காகவே, எல்லாம் கஸ்டமருக்காக தானே, எல்லாமே கஸ்டமர் நலன் கருதி உங்களுக்கு பிடிச்ச கலர், பிடிச்ச வகையான இது எல்லாம் செக் பண்ணி பார்த்து எடுத்துக்கொள்ளலாம்.
ஆ ஆ ஆ
இப்போ உங்களுக்கு வந்து பைக்குகள் அனுபவங்கள் அது இப்படி இல்லைன்னு சொன்னா உங்களுக்கு பிடிச்ச மெக்கானிக் அல்லது உங்களுக்கு அனுபவம் வாங்கி ஒரு ஆளை கூட்டி வந்து நீங்க செக் பண்ணி எடுத்து கொள்ளலாம்.
ஓ, செக் பண்ணு.
ஓகே அண்ணா, இது என்ன இந்த போன் நம்பரை சூம் பண்ணி காட்டுங்க. இந்த போன் நம்பருக்கு நீங்கள் அடிச்சு கதைக்கலாம்.
ஆ
பாருங்க, லக்கி மோட்டார்ஸ் லீசிங் சர்வீஸ் இருக்கு, விற்பனைக்கு பிந்திய தரமான சேவைகள்.
ஆ ஆ
இந்த சூம் பண்ணுங்க போன் நம்பரை. இந்த போன் நம்பருக்கு நீங்கள் அடிச்சு காய்ச்சிட்டு வரலாம். ஓகே மகளே, நன்றி, வணக்கம். இன்னும் ஒரு சந்திப்போம். ஓகே, சந்தோஷம். இந்த பிராண்ட் நியூ பைக்கை நான் தான் இப்ப எடுத்து வர போறேன். உங்கள்ட்ட வந்து 2 மாசமா விலப்படாமல் இருந்தது. அப்ப இந்த பைக்கை நானே எடுத்துக்கொண்டு போறேன். இப்ப எந்த தேவைக்கு நான் ஓடி பாக்குறேன், இந்த ஃபீட்பேக் நான் எப்படி ஒரு 1.5 மாசத்துல நான் உங்களுக்கு சொல்லக்கூடிய மாதிரி இருக்கும். ஓகே, இந்த சந்தோஷம். ஹெல்மெட் வந்து ஃப்ரீயா தாங்க, நீங்கள் ஒன்னு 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 தாங்க. இப்ப நீங்க வந்து எந்த பைக் எடுத்துக்கொண்டீங்கன்னு சொன்னாலும் உங்களுக்கு வந்து ஒரு ஹெல்மெட் வந்து ஃப்ரீயா வந்து கொடுத்து கொள்வாரு. ஓகே ஓகே, சந்தோஷம் தானே? ஓகே, நான் வந்து வீட்டை போறேன். ஓகே.